தமிழ்நாடு ஆளுநர் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இரண்டாவது பாடத்திட்டம் கூட கிடை படிக்க முடியல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும், அரசு பள்ளியில படிச்சுட்டு போனா கல்லூரியில வெறும் ஆயிரம் ரூபாய் தராங்க, அது போதுமா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஆளுநருக்கு வந்து இப்போ எட்டாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னு தான் நினைக்கிறேன். அவர் பேசுகிற பேச்சுக்கள் அப்படி இருக்கின்றது. நான் ஆரம்பத்திலேருந்து நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். நான் இப்போ ஸ்டேட் பிளானிங் கமிஷன் இன்னைக்கு வந்து ஒரு அசஸ்மெண்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. அதை மிக விரைவாக தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் அவங்க வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய துணைத் தலைவர் அண்ணன் ஜெயரஞ்சன் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து வந்தது பிறகு அதை முதலமைச்சரிடம் வழங்க, இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத பற்றி இப்படி அவர் சொல்றார் அப்படின்னா அவர் அவருக்கும் அவரை போன்றவருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது ஒன்னே ஒன்று தான். குறைவாக கொடுக்கிறோமே என்று யாரும் நினைக்க வேண்டாம். பெறுபவர்களுக்கு அது பெரியது. கொஞ்சம் தானே எடுக்கிறோம்னு யாரும் எங்கிட்ட இருந்து களவாட வேண்டாம். இழப்பவர்களுக்கு அது பெரியது. அதை புரிந்தவராக அவர் முதல்ல இருக்க வேண்டும். அவர் முதல் எந்த மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறார், அந்த மாநிலம் எப்படியெல்லாம் செயல்படுகிறது என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டு எங்களுடைய பிள்ளைங்களை பற்றி அவர் பேச வேண்டும் என்று நான் தொடர்ந்து நான் இதை நான் வலியுறுத்திக் கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எல்லா விதத்திலும் ஏன் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் என்று யூஎன் சொல்லக்கூடிய அதில் நாலாவதாக வரக்கூடிய கல்வியில் இன்னைக்கு கேரளாவும் நாமளும் தான் இன்னைக்கு வந்து முதன்மையான இடத்தில் விளங்குகிறோம் என்று சொல்லும் பொழுது இதையெல்லாம் உணர்ந்து பொறுப்போடு அவர் பேச வேண்டும் என்பதை நான் கேட்டேன். நெல்லையில் இன்னைக்கு நடந்த சம்பவத்தை பற்றி சகோதரி அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதுக்கு முழுமையான அது விசாரிக்கப்பட்டு அதோடைய கருத்துக்கள் வந்ததுக்கு பிறகு முழுமையாக சொல்லி இருந்தாலும் மாணவ செல்வங்களுக்கென்று பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அரசு ஒரு நான்கு ஆண்டுகளாக அவர்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்களை, என் கலை பண்பாட்டு கொண்டாட்டமாக இருந்தாலும் சரி, அறிவியல் சார்ந்த அந்த பிள்ளைகளுக்கு நடத்துகின்ற போட்டிகளாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லா விதத்திலும் ஒரு பக்கம் அவர்களை நாங்கள் மேம்படுத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது இது போன்று விரும்பத்தகாத ஒரு சம்பவம் நடக்கும்போது உள்ளபடியே அது வேதனைக்குரியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தான் தொடர்ந்து இந்த எமோஷனல் வெல்பீயிங்காக நாங்கள் பல்வேறு பயிற்சிகளை நாங்கள் வந்து ஆசிரியர்கள் மூலமாக நாங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கோம் என்ற பொழுது சமுதாயத்தில் நடக்கக்கூடிய இது போன்ற ஒரு சம்பவம் உள்ளபடியே அது வருத்தத்துக்குரியதாக இருக்கின்றது. மென்மேலும் அது நடந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக குறிப்பாக சவுத் சைடு சார்ந்திருக்கின்ற அந்த மாணவ செல்வங்கள் புதிதாக பயிற்சியை வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணமும் இருக்கின்றது. வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி என்னுடைய மானிய கோரிக்கை இருக்கின்றது. நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கெல்லாம் அதில் அது புதுவிதமான அனௌன்ஸ்மெண்டாக கண்டிப்பாக வரும்.